வணக்கம். இன்றைக்கி ஒரு கஞ்சி செஞ்சுருக்கேன். அது குளிர்காலத்துலேயும் குடிக்கலாம், மழைக்காலங்கள் அல்லாமல் வெயில் காலத்துலேயும் குடிக்கலாம். அது எப்படி செஞ்சேன் அப்படின்னு பார்ப்போமா. இதுக்கு குடவாழை அரிசி ஒரு கப் எடுத்துக்கலாம். அதை இரண்டு மூன்று முறை நல்லா கழுவிடணும். அதுக்கு முன்னாடி அதில் இருக்கிற குப்பைகள்லாம் எடுத்துடலாம். கழுவிட்டு அதை ரெண்டு மணி நேரம் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு அடுத்தது எடுத்து பார்த்தா இப்போ நல்லா ஊறி இருக்குது. அந்த தண்ணி எல்லாம் வடிகட்டிட்டு ரொம்ப தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் போட்டு ஒன்று ரெண்டாக இப்படி அடித்து வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப பெரிய அரிசிகளாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் எந்த அளவு அரிசி போட்டோமோ அதுக்கு மூணு மடங்கு அளவு தண்ணி அதிகமாக ஊற்றி அரிசி போட்டு ரெண்டு மூணு கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் அடுத்தது எடுத்து பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். அதை ஸ்பூனில் இப்போ எடுத்து காமிக்கிறேன். நல்லாவே வெந்திருக்கு. எடுத்து கையில் எடுத்து பார்த்தா இதோ நல்லா குருணை குருணையாக நல்லா இருக்குது. இந்த அளவு போதும். கொஞ்சம் கெட்டிப்படணும். அதனால் ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டு அடுத்தது கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு தட்டி போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் அளவு சீரகமும் போட்டுக்கிட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வாசமாகவும் இருக்கும். கல் உப்பு அதையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். கலக்கி விட்டுட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் கெட்டித்தன்மை வந்துடும். அடுத்தது ஸ்டவ்லேருந்து கீழே இறக்கி வச்சுட்டு இந்த மாதிரி மண் சட்டிகள் இருந்துச்சுன்னா மண் கப்பில் அது மாதிரி ஊற்றிக்கலாம். அது கூட சின்ன வெங்காயம், கொத்தமல்லி தழைகளும் வச்சுக்கலாம். இதில் சீரகம் போட்டிருக்கிறனால நல்லா வாசமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அடுத்தது இந்த கொத்தமல்லி தழைகளையும் அதில் போட்டுட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சின்ன வெங்காயத்தை கடிக்க வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். குளிர்காலத்தில் குடிக்கணுன்னா இந்த கஞ்சியை நல்லா சூடாக இந்த மாதிரி இருக்கும்போது குடிச்சிக்கலாம். இதுவே வெயில் காலம்னா நல்லா ஆற வச்சு குளிர வச்சு குடிக்கலாம். இதுதான் குடவாழை அரிசி கஞ்சி. சத்துக்கள் நிறைந்த இந்த குடவாழை அரிசி கஞ்சியை நாம் அனைவரும் எடுத்துக்குவோம். நன்றி.